பாத்தியலாக்கா, எப்பவே போனவளுவ இன்னும் வந்து சேரல பாருங்களா. கேட்டா மாமியார் கண்ணில் காண விடாம நிக்கான்னு அந்த பொம்பளைங்க மேலேயே பழிய போடியது. என்ன சொல்ல லட்சுமி, நம்மளும் சொல்லி பார்த்தாச்சு. ம் இந்த பிள்ளையெல்லாம் திருந்துற மாதிரி கிடையாது. ஆ வந்தா வருஷ பிறப்புக்காவது மனுஷ பார்த்தோன்னு பார்த்தா அதுவும் இருக்காது. என்னத்த சொல்ல ராணி அக்கா, ம் ம் நம்ம சொல்லதான் முடியும். அதுவும் கரெக்டு தான். சின்ன பொண்ணுங்க மாமியார்லாம் கோவப்படிய தப்பே இல்லை லட்சுமி. இவ்வளோ நேராவது இன்னும் வந்தாளோளா பாருங்க. அதுக்கு தெரிஞ்சுனா மறுபடி சண்டை இல்லையா போடும்.
ராணியக்கா.
என்ன சின்ன பொண்ணு, ஒரு இடத்துக்கு போனா போன வந்தோன்னு வர மாட்டீங்களா? ஆ, உன் மாமியார் எவ்வளோ நேரமா தேடிட்டு இருக்கு தெரியுமா?
ஏக்கா சாரிக்கா, அப்படியே சுற்றி முற்றி குடில் பார்த்ததுல கொஞ்சம் லேட் ஆகி போச்சுக்கா.
ஏமனா, நாங்கெல்லாம் வீட்டில் வேலை வெட்டி இல்லாம உங்க வீட்டுல இருந்து வேலை செய்யணும்னு எங்களுக்கு எழுதியா வச்சிருக்கு. சரி, உன் மாமியார் தனியா இருந்து கஷ்டப்படுமே நாங்க வந்தோம்.
சரி போட்டு போய் என் மாமியார் எங்க?
சரி, அவிய ரெண்டு பேரும் எங்க காணல?
துணியை மாத்திட்டு வரைஞ்சிட்டு போனவக்கா இப்ப வருவாவ. ஏக்கா என் மாமியார் எங்க?
அடுப்பங்கரையில தான் இருந்தவ. எதையாவது வேலையாவது செய். ம் அப்புறம் அதுக்கு வந்து ஒன்று திட்டிட்டு இருக்கிறதுக்கா?
சரிக்கா, நான் இந்த பூவையாவது கட்டிக்கிட்டு இருக்கேன்.
என்னமோ பண்ணி தொலாமா. ம் ம் இவ்வளோ மாமியார்ட்ட இருந்து காப்பாத்துறதுக்கு நம்ம வந்து ஏதாவது சொல்ல வேண்டியதா இருக்கு.
கோவப்படாதுங்கக்கா.
அறிஞ்சிட்டலாமா? இவ எப்ப வந்தா?
எத்தே தேட வச்சேரிய ஐயனா இங்கே தான் இருந்தாத்தே. மியார தூங்கிட்டு இருந்தேன், கொஞ்சம் டயர்டா இருந்து பார்த்துக்கிடுங்க. அதுக்குள்ளால வேலையை தொடங்கிட்டீங்களா?
இங்க பாரு, இந்த நடிப்பு வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். ஏமா, உனக்கு கொஞ்சமாவது மண்டையில மசாலா இருக்கா இல்லையா எப்படி?
யாத்தே இப்போ நான் என்ன பண்ணேன்னு என்ன திட்டுறிய? நான் என்ன சும்மாவா அத்தே இருக்கேன்?
அட அறிவு கெட்டவளே, காலையில சமையல் வேலையை பாருங்கன்னா நீ என்ன பூவை எடுத்து வச்சு கட்டிக்கிட்டு இருக்க?
இல்லத்தே, சாயங்காலம் கோயிலுக்கு போனோம் இல்லையா, அதுக்கு தான் பூவை கட்டிக்கிட்டு இருக்கேன்.
இப்ப அதுவான முதல்ல முக்கியமான விஷயம். ஆ, வீட்டுக்கு வரையில சாப்பாடு போடணுமா வேண்டாமா? போய் சமைக்கிற வேலையை பாரு. புத்தி கெட்டவா.
யாத்தி விட்றீங்களா லெச்சு?
போ சின்ன பொண்ணு, ஏதாவது சமையல் வேலையை பாரு. பூவை தூக்கி ஃப்ரிட்ஜில் வை, அப்புறமா கட்டிக்கலாம்.
ஆ சரிக்கா.
எங்க இருந்து தான் கூட்டிட்டு வந்தான்னு எனக்கு தெரியல ராணி. எந்த நேரம் என்னத்தை செய்யானி பாரான். எனக்கு வார ஆத்திரத்துக்கு.
எத்தேர நின்று பேசிட்டு இருக்காம போங்க, போய் சமையல் வேலையை பாருங்க.
நான் போய் சமையல் வேலையை பாக்கி. மகாராணி உறக்கம் தெரியலன்னு சொன்னா இல்லையா, போய் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு வரியா?
எத்தே நிஜமாவா சொல்றிய?
நான் அப்பவே சொன்னேன் அத்தே, எங்க அத்தை வெளியே தான் கோவற மாதிரி காட்டுவாவ, மற்றபடி அவன் நல்லா பாசம் உண்டு நீ நிரூபிச்சிட்டியாத்தே. ஏக்கா பாத்தியலா, என் மாமியார் என்ன கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க சொல்லுது பாருங்க. இப்படி ஒரு மாமியார் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். ரொம்ப நன்றி அத்தே. கொஞ்ச நேரம் மேலே போய் படுக்கட்டா எப்படி?
வாயிலிருந்து எதுவும் வாங்கி கட்டிக்காதானே, வந்த நேரமே லேட்டு, மேலே படுக்க போறாளாம். போப்புறான்.
சும்மா சொன்னியலோ, இந்தா போறேன்.
பாரா கெட்டின பூ அதுலயே போட்டுட்டு போயாச்சு. பாக்கிய எனக்கே ஆத்திரமா வருதுக்கா. என்னத்த பண்ண, கூடயே இருக்க மத்தியா, அப்ப எனக்கு எவ்வளவு வரம் பார்த்துருக்க. லட்சுமி சரிம்மா, அதை வெட்டி கொஞ்சம் சீக்கிரமா கொண்டு தாங்க. ஆ சரிக்கா. சின்ன பொண்ணுங்க மாமியாரு சின்ன பொண்ணு கொடுக்குற கொடை தப்பே இல்லக்கா. வார ஆத்திரத்துக்கு எனக்கே அவ்வளோ கோவம் வருது. விடு லட்சுமி, வந்தோமா கொஞ்சம் வேறு செய்து கொடுத்தோமான்னுட்டு போவோம். சும்மாவே குடும்ப பிரச்சனை நம்ம ஏன் தலையிடுன்னு சொல்லு. ச்சே, ஏன் தான் இப்படி இருக்காளோ? இங்க பாருங்க, அந்த பூ அதுலயே போட்டுட்டு வையாச்சு. சரி சரி, எடுத்து வைக்கலாம் விடு. எங்க?
வாங்க மகாராணி, என்ன குடியில எல்லாம் போய் பார்த்துக்கிட்டு வந்தாச்சா?
ஆமாங்க, எல்லா குடியிலும் பார்த்துட்டு வந்தாச்சு. எப்பா ஒவ்வொரு ஊர்லயும் எவ்வளோ அழகா குடில் கட்டிருக்காவ தெரியுமா? பார்க்கவே ஆயிரம் கண்ணு வேணும் தெரியுமாங்க.
அப்ப எப்படி பார்த்தா உனக்கு ரெண்டு கண்ணு தானே இருக்கு.
சும்மா இருங்கங்க, நான் ஒரு எஃபர்ட் கொடுத்து பேசணுங்கிறதுக்காக அப்படி சொன்னேன். அதுக்காக ஆயிரம் கண்ணா இருக்க முடியும்?
சரி, விடிஞ்சு இவ்வளோ நேரம் ஆகுதே, ஒரு கப்பு காப்பி ஏதாவது கொடுத்தியா? காலைல டிஃபன் என்னது ஒன்றும் சொல்லல.
ஐயே, இன்னைக்கு காலையில் சாப்பாடு மதியம் சாப்பாடு எல்லாம் சின்ன பொண்ணுங்க வீட்டில் தான். இன்னைக்கு எல்லாரும் அங்கே போய் சாப்பிடலாம்.
நான் எங்கேயும் வரல, நம்ம வீட்டில் காலைல என்ன டிஃபன்னு சொல்லு.
ம், இந்த மனுஷன் சரி வட்டு வர மாட்டார் போல இருக்கே. இவர் ஒரு ஆளுக்காக நீ வீட்டில் சமைக்க முடியுமா எப்படி? ம் ம் ஓ, வரமாட்டேங்கிறீங்களா? சரி, அப்போ உங்களுக்கு காலைல என்ன வேணும்னு சொல்லுங்க, அதே சமைச்சு தந்துடுறேன்.
புரியல.
ஏங்க, உங்களுக்கு சப்பாத்தி வேணுமா, இடியப்பம் வேணுமா, தோசை வேணுமா, ஆப்பம் வேணுமா, புட்டு வேணுமா, பூரி வேணுமா, என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் சமைச்சு தரேன்.
என்னையில இருந்து வசந்தி இவ்வளோ மெனு உண்டுனே உனக்கு தெரியுமா?
சும்மா இருங்கங்க, எனக்கு தெரியாம ஏதாச்சும் சாப்பாடு இருக்குமா இந்த உலகத்துல? ஆ, உங்களுக்கு என்ன சாப்பாடு வேணும்னு மட்டும் சொல்லுங்க, அஞ்சே நிமிஷத்துல நான் ரெடி பண்ணி தரேன்.
நம்புற மாதிரியே இல்லை, நம்பாமலும் இருக்க முடியல. சரி, ம் காலையில் இறைச்சி எடுத்துருக்கு இல்லையா, பூரியே சுடு.
சரி ஓகே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னாங்க.
வெயிட் பண்ணணுமா? என்ன பண்ண போறா?
இருங்கங்க, யாருங்க வீட்டில் பூரி போட்டுருங்கன்னு விசாரிக்கண்டாமா எப்படி?
புரியல. எது, யாருக்கு வீட்டில் பூரி வச்சிருக்கன்னு விசாரிக்க போறியா?
ஆமாங்க, நினைச்ச உடனே கிடைக்குமா? இனி நான் ஒவ்வொரு வீடு வீடா போய் பார்க்கணும். யாருக்கு வீட்டில் பூரி, யாருக்கு வீட்டில் சப்பாத்தி, யாருக்கு வீட்டில் இடியாப்பம். நீங்கள் வேற ஆசைப்பட்டு பூரி கேட்டிருக்கிறீங்க, யாருக்கு வீட்டிலன்னு பார்த்துக்கிட்டு.
ஏண்டி நீ அப்ப கடைசி வரை திருந்தவே மாட்ட அப்படிதானா? இந்த வருஷமே முடிய போகுது, இன்னும் அடுத்த வீட்டுல இருந்து வாங்கி நீ பழக்கம் உன்னை விட்டு போகல.
ஏங்க இப்ப நான் என்னத்தை தப்பா கேட்டுட்டேன்னு இவ்வளோ கோவப்படுறிய? பசிக்கு சாப்பாடு வாங்கி தரேன்னு தானே சொன்னேன், இது ஒரு குற்றமா?
பசிக்கு அடுத்த வீட்டுல இருந்து சாப்பாடு வாங்கி தரக்கூடாது எரும மாடு, நீ வீட்டுல சமையல் பண்ணி தரணும்.
ஏங்க இன்னைக்கு மத்தியானம் எல்லாருக்கும் அங்க சாப்பாடுன்னு சொல்லியாச்சு இல்லையா? எத்தனை வாட்டி சமைக்கிறதுக்கு?
மாறி மாறி பேசாம போட்டி, முதல்ல சமையல் வேலையை பாருட்டி போட்டி. அடுத்த வீட்டுல இருந்து வாங்கி தர போறாளாம் அடுத்த வீட்டுல. ஏன் உனக்கு இங்க இருந்தே மோப்பம் பிடிச்சு தெரியுமே யாருக்கு வீட்டுல என்ன சாப்பாடு நீ?
என்ன ஓவரா நக்கல் அடிச்ச மாதிரி இருக்கு?
அப்படியே ஒன்னு நக்கல் அடிக்காம விட்டுட்டாலும் போட்டி நீ சமையல் வேலையை பாருட்டி. இங்க பாரு, இந்த ஒன்னாம் தேதி பிறந்ததுல இருந்து ஏதாவது வீட்டோளுக்கு போறதோ எடுக்கிறதோ எங்கேயாவது போய் ஏதாவது வாங்கி தின்னியதோ எடுக்கிறது நான் கேள்விப்பட்டேன்னு நினைச்சுக்க.
ஆ கேள்விப்பட்ட அப்படியே தூக்கி தலைகளை நாட்டிடுவாவ. போங்கங்க.
புத்தி கெட்டது, எதுக்கு தான் நமக்கு வந்து சேருதுன்னே தெரியல.
பொழைக்க தெரியாத மனுஷன்ப்பா, ஏன் தான் இப்படி இருக்கியான்னு எனக்கு தெரியல. ச்சே.
பக்கத்து வீட்டு சாப்பாடு ருசி கண்டு பழவிட்டா ருசி கண்ட பூனை சும்மாயா இருக்கும். அதான் இப்படியெல்லாம் நடக்குது. இவளை இப்படியே விட்டது தப்பு தான். இனி நான் இவளை கவனிச்சுக்கிட்டே வாங்கி தின்ன போறாளாம், வாங்கி தின்னதுக்கு.
ஏட்டி இன்னைக்கு என்ன பிளானு? கொஞ்சம் சாதனம் வாங்க கடைக்கு போனோம். ம் பூமாரியும் வரேன்னு சொன்னா. எப்படி நீ வரியா? ம் நானும் வரேன். எப்போ போகலாம்? காலையில சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். அம்மா அம்மா எங்க? தெரியல, நானே இப்பதான் முழிச்சேன். அப்பா அம்மையை கூப்பிட்டு பாத்தியா? இல்லடி, நானே இப்பதான் கிளம்புனேன். ம் எம்மா எம்மா. கண்டிப்பா அம்மா வீட்டில் இல்லை. இருந்தா அடுப்பங்கடையில் பாத்திரம் உருட்ட சவுண்டாவது கேட்கும். ஒன்றுமே கேட்கல பாரு. ஒரு ஃபோன் பண்ணி பாரா. ஹலோ எம்மா, எங்க இருக்கிறியம்மா? மக்களே இப்பவா முழிச்சிய? ம் மணி எட்டரை ஆகுது, இவ்வளோ நேரமாக கட்டி கிடந்து உறங்குனியே. ம் நீங்கள் எங்கே இருக்கிறிய? இங்கே சின்ன பொண்ணு அத்தைக்கு வீட்டுக்கு வந்தேன் மக்கா. ஆ சாப்பாடு ரெடியாகனா ஃபோன் பண்ணியா வாங்க. ஏம்மா வீட்டுக்கு வாங்கம்மா, காலைல ஒரு கப்பு காப்பி கூட குடிச்சலம்மா. எடி காப்பி போட்டு தான் வச்சிருக்கேன், லைட்டாக சூடு பண்ணி குடிங்க ரெண்டு பேரும். டிஃபன் ரெடி ஆனா ஃபோன் பண்ணி மக்கா வாங்கண்ணா. ஆ நம்ம அப்புறம் வெளியே போகணும். வெளியே தானே மக்கா, வீட்டு வெளியே வாங்க. வீட்டுக்கு வெளியே இல்லைம்மா, கடைக்கு போக வேண்டியது இருக்கு, கொஞ்சம் சாதனம் வாங்குறதுக்கு. சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு போகலாம். நான் ஃபோன் பண்ணும்போது பூமாரியும் கூட்டிகிட்டே வாங்கண்ணா. ஆ சரிம்மா. என்ன வாண்டி? ம் சின்ன பொண்ணு அத்தை வீட்டில் இருக்காவ. ஆ காப்பியை நீ சூடாக்கி தரணுமா?
குடிச்சிட்டு அம்மா ஃபோன் பண்ண போகிறோம், ரெண்டு பேரும் அங்கே போகணுமா?
எது, நான் சூடாக்கி தரணும்னு சொன்னவ?
ஆமாம், நீ சூடாக்குனா நல்லா சூடாக்குவியாமே. காபி சூடாக்குறியா? குடிச்சுக்கிட்டு போவோம்.
கேட்குறவன் கேனையனா இருந்தா நீ என்ன வேணாலும் சொல்லுவா. அம்மா என்னதான் காப்பியை சூடாக்க சொன்னாவ, அப்படிதானே?
நிஜமா அப்படி தாண்டி சொன்னவ.
நீ எவ்வளோ பெரிய வேலைகளின்னு எனக்கு தெரியும். ஆ,
ஒரு நாளை சூடாக்கி தாமா, ரெண்டு பேரும் குடிச்சுக்கிட்டு போவோம். இன்னைக்கு ஸ்கூட்டி வாட்ட வாங்கிட்டு தருவேன்.
சீரியஸாக தருவியா?
அக்கா ஒரு வாக்கு கொடுத்தா கண்டிப்பா நிறைவேற்றுவேன். தருவேன் சொன்னா தருவேன். பொரியா போய் காப்பி சூடாக்குறியா?
ஆ சரி, கண்டிப்பாக ஸ்கூட்டி தருவா தானே?
என்னை நம்பினோர் கைவிடப்படுவதில்லை.
சரி, போய் சூடாக்கி.
எனக்கு வாய்த்த அடிமை மிகவும் நல்லவள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.